ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலம் பொன் போன்றதுங்க. ஸ்ட்ரோக் பக்கவாதம் ஏற்பட்டால் உடனே என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி, அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் ஃபுல்லாக பார்த்துடலாங்க. சரிங்களா? இது வந்து படித்ததில் பகிர்றதும், அடுத்தது வந்து அனுபவத்தில் எங்கள் அப்பாக்கானது, அதனால அனுபவத்தில் சொல்கிறதும் தான். நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்ருக்க எல்லா அன்பர்களுக்கும் நன்றிங்க. இது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு பதிவெல்லாம் கிடைக்குங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரோக்குனா பயப்பட வேண்டியது இல்லைங்க. ஆரம்பத்திலேயே நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம அறிகுறிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உடனே நம்ம வந்து 4.5 மணி நேரத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம் டாக்டர்கிட்ட அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வரலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு வந்து பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றிங்க. பொதுவாக கூட இருக்கவங்க பதட்டப்படாமல் பயப்படாமல் நான் வந்து ஒரு செயலை செய்யணும். எப்படின்னா, நம்ம வீட்லேயோ அல்லது பக்கத்து வீட்லேயோ நமக்கு தெரிந்தவர்களுக்கோ இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் தோன்றினா உடனே அதை பக்கவாதம்னு எடுத்துக்கொள்ளணுங்க. பயப்படக்கூடாது, நிதானமாக நீங்கள் வந்து செயல்படணும். சரிங்களா? முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நிலையில தடுமாற்றம் இருக்குங்க. சரியாக நடக்க முடியாமல் இருக்கும், தடுமாறி கீழே விழுவாங்க, சரியாக நடக்க முடியாமல் இருக்கும், எழுந்து நடக்க அல்லது உட்கார இயலாமல் இருக்கும், பேலன்ஸ் வந்து தப்பி போகுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கண் பார்வையில் வந்து மங்குதல் ஏற்படுங்க, அல்லது கண் பார்வை தெரியாமல் போகுதல், கண் பார்வை வந்து இரண்டாக தெரியுது, இந்த மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருந்தால் நியூரோ பார்க்கணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முகம் வந்து ஒரு பக்கமாக தொங்கி போகிற மாதிரி, ஒரு பக்கமாக வாய் இழுத்து கொள்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பயப்படாமல் உடனே டாக்டர்கிட்ட டைம்லாம் தள்ளி போடாமல் போயிடணுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கையோ காலோ அசைவின்றி தொங்கி போகிற மாதிரி ஆகிறது, வலு குறைந்து போகிறது, அதனுடைய மூமெண்ட்ஸே கம்மியாகிற மாதிரி ஃபீலிங் இருந்தாலும் நீங்கள் உடனே டாக்டரை பார்த்துணுங்க. அடுத்து வந்து அவங்க பேசும்போது குளறுதலாக பேசுவாங்க. அடுத்து சுத்தமாக பேச்சு வந்து சில பேர் வந்து பேசவே முடியாமல் போகும், என்ன சொல்ல வராங்களோ அதை சொல்ல முடியாமல் போகும். இதெல்லாம் தான் அறிகுறி. இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் தோணும் போது என்ன பண்ணுங்க, உடனே 108 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிடுங்க.
அழைப்பு செஞ்சீங்கன்னா பக்கவாதம் ஏற்பட்டிருப்பதா கூறுனீங்கன்னா அவங்க உடனே புறப்பட்டு வந்து உங்களுக்கு 4.5 மணி நேரத்துக்குள்ள அந்த பக்கவாதம் எதனால் ஏற்பட்டது அப்படின்னு காரணத்தை கண்டறிந்து மூளையில் இருக்க ரத்த நாளங்கள் அடைப்புனால பக்கவாதம் ஏற்பட்டது அப்படின்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கங்க. நீங்கள் என்ன டாக்டரா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை தானே நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அப்படி நம்மளால ஒரு சில பயனடையும் போது நமக்கு அது வந்து ஹாப்பி தானே, சரிங்களா? என்னன்னா 80% பக்கவாதங்கள் வந்து ரத்த நாள கட்டிகள் மூலம் தான் ஏற்படுங்க. மீதி 20% தான் வந்து ரத்த கசிவுனால ஏற்படும். இதை வந்து சிடி ஸ்கேன் மூலமாக உறுதி செய்யப்பட்டாங்கன்னா அப்பயே வந்து உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரத்த கட்டியை கரைக்கிறதுக்கு வந்து மருந்தை வந்து 4.5 மணி நேரத்துக்குள்ள செலுத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து நல்லா வந்து உங்களால் பக்கவாத அறிகுறிகள்லேருந்து யாருக்கு இருக்கோ அவங்க முழுமையாக நீங்கி திடீர்னு மேஜிக் நடந்த மாதிரி அவங்க பழைய வாய்ப்புக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு அதிகங்க, சரிங்களா? எனவே என்ன பண்ணுங்க, யாருக்கேனும் பக்கவாத அறிகுறிகள் தோன்றுனா உடனே 108க்கு ஃபோன் பண்ணிட்டு மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போயிடுங்க. அப்படி இல்லை நாங்கள் தனியார் மருத்துவமனையில தான் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க நியூரோ ஸ்பெஷாலிஸ்டி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு போங்க. இல்லைன்னா multi speciality hospital with neuro care இருக்கு இல்லைங்களா, அதுக்கு சென்றுடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி செல்லும்போது வந்து உங்களுக்கு உடனே ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வீட்லேயே வச்சுட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரடியாக வந்து ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு கண்டிப்பாக சென்றுடுங்க. நன்றாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்ட்ரோக்னா 4.5 மணி நேரத்துக்குள்ள எவ்வளோ விரைவாக எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணுமோ அதை கண்டிப்பாக ஆரம்பிச்சிடணுங்க. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ, இல்லை ஆஸ்பத்திரிக்கு எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு சிடி ஸ்கேன் எடுத்துட்டு அதுக்குண்டான சிகிச்சை நீங்கள் வந்து சம்மந்தப்பட்டவங்க பெறணுங்க, சரிங்களா? இப்பெல்லாம் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கனால நீங்கள் டைம் வந்து தான் முக்கியங்க. டைம் வந்து தாழ்த்தாம கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து போயிட்டீங்கன்னா ரத்த குழாய் அடைப்புனால ஏற்படும் பக்கவாதத்திற்கு கூட சீக்கிரமாக சிகிச்சை பெற்று குணமடைய முடியுங்க. அதனால தான் காலம் வந்து பொன் போன்றது, அதை தவிர்க்காதீங்க, காலம் தாழ்த்தாதீங்க, உடனே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதனால வந்து இதுலேருந்து நம்ம மீண்டு வரணும். எல்லாருக்குமே தெரியுங்க, இந்த மாதிரி 3 மணி நேரத்துக்குள்ள 4 மணி நேரத்துக்குள்ள போயிட்டா நல்லா வந்து இப்பெல்லாம் வந்து நிறைய வந்து வளர்ச்சி அடைஞ்சு மருத்துவம்லாம் நல்லா வந்து இதிலிருந்து மீண்டு வரலாம். இந்த மாதிரி பேஷண்ட்டை வச்சு பார்க்கறது ரொம்ப கஷ்டங்க. பார்க்குறவங்களுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். அதனால் வந்துட்டு இதை வந்து தவறாமல் இந்த பதிவை வந்து பொன் போல பாதுகாத்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி நீங்கள் வந்து பயன்பெறணுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் அறிகுறி இருக்கோ அவங்களுக்கு சொல்லுங்க. அவங்கள காலம் தாழ்த்தாமல் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு வலியுறுத்துங்க. நம்மளால முடிஞ்சது அடுத்தவங்களுக்கு செய்யும்போது நம்மளுக்கு நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. நீங்கள் இப்போ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.